ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு இருபத்தி மூன்று வயதுடைய பெண் ஜாதகர் வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும்பொழுது வழுக்கி விழுந்து கை உடச்சிக்கிறாங்க. இந்த நிகழ்வை நம்ம எப்படி அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஜாதகர் பிறந்தது தனுசு லக்னம், கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம். இருபத்தி மூன்று வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது கும்ப அட்சய லக்னம். பொதுவாகவே வந்து அட்சய லக்ன பத்ததி முறையில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஜனன லக்னத்துக்கு இருந்து மூணாவது கட்டத்தில் அட்சய லக்னம் பயணிக்கும் பொழுது ஜாதகர் தன்னுடைய தைரியம், வீரதீரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜாதகர் ஜனன லக்னம் தனுசுலேருந்து மூன்றாம் வீடான கும்பத்தில் அட்சய லக்னம் பயணிக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் தான் இவருக்கு வந்து கை உடஞ்சிருது. அது ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப, கை அப்படின்றது மூன்றாம் பாவகம். கும்ப லக்னத்திற்கு மூன்றாம் பாவகம் மேஷம். அங்கே இவருக்கு பிறப்புலையே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்கார். அப்போ புதன் பகவான் யார் அப்படின்னா கும்பத்துக்கு எட்டாம் அதிபதி. எட்டாம் வீடு அப்படின்றது கன்னி, அதன் அதிபதி புதன் பகவான். அவர் மூன்றில் இருக்குது அப்படின்றது கை உடஞ்சுது அப்படின்றது கரெக்டாக வரும். இப்போ நம்ம வேறு எந்த அதிபதிகளுமே இந்த ஜாதகத்தில் நம்ம போடல. இந்த ஒரு அதிபதியை வச்சே நம்மளால் இந்த பலனை எளிமையாகவும் துல்லியமாகவும் சொல்லிட முடியும் அப்படின்றது அட்சய லக்ன பத்ததியோட சிறப்பு. இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை நமக்கு உருவாக்கி கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். நமக்கு நல்ல சிந்தனை, சூழ்நிலை, வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையிலான ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.